தேவி,
யாரு?
நானா கொஞ்சம் வெளியே வாங்களேன்.
குளிச்சிட்டு இருக்கேன்ல.
சரி, இங்க இருந்து சொல்லிடு. எனக்கு வேலை கொஞ்சம் தண்ணி ஊத்திக்காம இருந்தீங்கன்னா நான் சொல்றது கேட்கும். எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
அப்படியா? Very good. கொஞ்சம் இருங்க, துணியை சுத்திக்கிட்டு வந்துடுறேன்.
ஆனா ஒண்ணு, முதல் தடவையா நான் ஒரு பொய் சொல்லியிருக்கேன் இந்த வேலை கிடைக்கணுங்கிறதுக்கா.
என்ன போய் உங்களுக்கு தெரியாதது தெரிஞ்சதா சொல்லிருக்கீங்களா?
இல்ல, தெரிஞ்சதை தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
தெரிஞ்சதை தெரியாதுன்னு சொன்னீங்களா?
தமிழன் வீட்டுலதான் வேலை, ஆனா தமிழ் தெரியாத ஆள் வேணும்னு கண்டிஷன்.
ஏன்?
உள்ளுக்குள்ள என்ன தில்லுமுல்ல, சரி தெரியாதுன்னுட்டேன். என் தாடியை பார்த்து பஞ்சாபின்னு நம்பி அவனுக்கு வேலை கொடுத்தான்.
என்ன வேலை?
டிரைவர் சார் சலோ.
कहाँ जाना है சார்?
கரோல் பாக்.
ஏங்க திரும்பி எப்ப வருவீங்க?
பிர்லா மந்திர்லாம் போயிட்டு 2 மணி நேரத்துல வரேன். Good luck. சலோ டிரைவர். சலோ. போன காரியம் என்னாச்சு? காயா பழமா?
நான் போனா பழம் இல்லாம எப்படி?
கான்ட்ராக்ட் நமக்கு கிடைச்ச மாதிரி தானே?
என் முன்னாலே ஃபைல்ல கையெழுத்து போட்டானே.
அப்படியா?
ஆனா மிருகம் பா, 10 லட்சம் ரூபாய் கான்ட்ராக்ட் ஆச்சுன்னு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன்.
How do we lose Rajathi?
தமிழ்லயே இருக்கட்டும்.
நான் செஞ்ச புண்ணியம் தான் இப்படி ஒரு மனைவி கிடைச்சிருக்கேன். என் மூலதனமே நீ தானடி ராஜா.
சரி சரி.
அரே காடி கியோ ரோக்கா?
ஏன் நிறுத்தினா? உன்ன மாதிரி மானங்கெட்ட ஆளுகிட்ட வேலை செய்ய எனக்கு இஷ்டம் இல்ல.
அடப்பாவி, தமிழ் தெரியாதுன்னு பொய்யா சொன்ன?
ஆமா.
இப்படி நட்டோட காட்டுல விட்டுட்டு போறியாடா? எனக்கு கார் ஓட்ட தெரியாதடா.
சாவுங்கடா. பெண்ணொளி வாழி வல்லாண்டுக்கே மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை நல் அருளினால் ஒரு கன்னிகையாகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டாள். பராசக்தி அன்னை கன்னிகையா மாறி இந்த உலகத்துக்கு வந்தாளாம். பாரதிக்கு இன்சல்ட், அந்த பராசக்திக்கு இன்சல்ட்.
வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க. காரணத்தை கேட்டா பராசக்திங்கிறீங்க, பாரதியை திட்டுறீங்க. அப்படி என்னதான் நடந்தது?
வேணாம், ஒன்னும் கேட்காத.
என்ன பெரிய ரகசியமா? என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா? ஏன்?
சலோ. போன காரியம் என்னாச்சு? காயா பழமா?
நான் போனா பழம் இல்லாம எப்படி?
கான்ட்ராக்ட் நமக்கு கிடைச்ச மாதிரி தானே?
என் முன்னாலே ஃபைல்ல கையெழுத்து போட்டானே.
அப்படியா?
ஆனா மிருகம் பா, 10 லட்சம் ரூபாய் கான்ட்ராக்ட் ஆச்சுன்னு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன்.
How do we lose Rajathi?
தமிழ்லயே இருக்கட்டும்.
நான் செஞ்ச புண்ணியம் தான் இப்படி ஒரு மனைவி கிடைச்சிருக்கேன். என் மூலதனமே நீதானடி ராஜா.
சரி சரி.
அரே காடி கியோ ரோக்கா?
ஏன் நிறுத்தினா? உன்ன மாதிரி மானங்கெட்ட ஆளுகிட்ட வேலை செய்ய எனக்கு இஷ்டம் இல்ல.
அடப்பாவி, தமிழ் தெரியாதுன்னு பொய்யா சொன்ன?
ஆமா.
இப்படி நட்டோட காட்டுல விட்டுட்டு போறியாடா? எனக்கு கார் ஓட்ட தெரியாதடா.
சாவுங்கடா. போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி. இப்புதுமை பெண்ணொளி வாழி வல்லாண்டுக்கே. மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை நல் அருளினால் ஒரு கன்னிகை ஆகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டாள். பராசக்தி அன்னை கன்னிகையா மாறி இந்த உலகத்துக்கு வந்தாளாம். பாரதிக்கு இன்சல்ட், அந்த பராசக்திக்கு இன்சல்ட்.
வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க, காரணத்தை கேட்டா பராசக்திங்கிறீங்க, பாரதியை திட்டுறீங்க. அப்படி என்னதான் நடந்தது?
வேணாம், ஒன்னும் கேட்காத.
என்ன பெரிய ரகசியமா? என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா? ஏன்?
Because it is
Form where humor quaint and sly dimples the cheek and points the beaming. One minute. ஒரு வேளை என்ன மறந்திருந்தா அதான் என்னோட விசிட்டிங் கார்டு கொடுத்தேன். எப்படி இருக்கா தேவி?
நீங்க
என்னை பாத்தியா? உன்னை பார்க்காதனாலே நான் மனசு உடைச்சு போயிட்டேன் தேவி. என்னை பத்தி நீ என்ன அபிப்பிராயம் வச்சிருக்கேன்னு தெரியல. என்னை பார்த்தா பஃபூன் மாதிரி இருக்கா? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியறேனா?
சேச்சே, ஏன் அப்படியெல்லாம் பேசுறீங்க?
Maybe I look like a clown. But one thing, என் காதலை உன் மேல திணிக்க நான் விரும்பல. உனக்கு இஷ்டம் இருந்தா உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் விரும்புறேன். உன் முடிவை இப்பவே சொல்லணும்னு கட்டாயப்படுத்தல. நாளைக்கு சொல்லு. சாயந்தரம் 5 மணிக்கு இதே இடத்துல காத்துட்டு இருப்பேன். சம்மதம்னாலும் சரி இல்லைனாலும் சரி வந்து சொல்லு. பட் ஏமாத்திடாதே, ஏமாத்திடாதே பிளீஸ். என்ன பாக்குற? விசிட்டிங் கார்டுக்கே தங்கமெல்லாம் பூசி இருக்கேன்னா நீ மட்டும் ஊன்னு சொல்லு. உன் உடம்பு பூரா தங்கமா அழிச்சு போடுற.
இது வேணாம் சார்.
இல்லப்பா, இது நல்ல புஸ்தகம், பாரதியார் கவிதைகள்.
என்ன பாரதியார் கவிதையா? அது படிக்கத்தான் நல்லா இருக்கும், மடிக்க உதவாது. அப்பள மாதிரி நொறுங்கி போகும். வேற ஏதாவது கொண்டாங்க. இந்த பிலிம் பேரு, ஸ்டார் டெஸ்ட், நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி கொண்டாங்க. அதுகளுக்கு தான் இப்ப கிராக்கி.
இந்தா, இதை நீ சும்மா வச்சுக்க.
அட இது எதுக்கு சார்? 4 கிலோ 3 ரூபாய் தரேன்.
அப்ப கிலோ 3/4 ரூபா தானே?
8 நாளா சார் கொடுக்கணும். நம்ம ஊர்க்காராச்சேன்னு 3 ரூபாய் தரேன், இந்தாங்க.
இதெல்லாம் பாரதியார் புஸ்தகம் போல இருக்கே.
அவர் தான் கடைசி வரைக்கும் என் கூட சேர்ந்து இருந்தார்.
அவர் புஸ்தகத்தையே விலைக்கு போட்டீங்க?
விலைக்கு போடல, எடைக்கு போட்டேன். என் பாரதி ஐயா, அவருக்கும் விலை 3 ரூபாய் தான். பாரதியார் கடவுள் தான், ஆனா அவரை விட பெரிய கடவுள் பசி. வாழ்க்கையில நிஜமானதும் அதான், பலமானதும் அதான். The omnipresent and the omnipotent. பசி வந்தால் பத்தும் பறந்து போம். என் பாரதியாரும் பத்தோட 11னா பறந்து போயிட்டார். மானத்தை கூட விற்க தூண்டுமாம் பசி. ஆனா நான் மகாகவி பாரதியார் தானே வித்திருக்கேன், பரவாயில்ல. ஆனா எனக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னா, இதெல்லாம் சாயங்காலத்துக்குள்ள india கேட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. வேர்க்கடலை பொட்டலம் கட்ட. நீங்க வர்றதுக்குள்ள இதெல்லாம் வித்து கால்படி அரிசி, கொஞ்சம் மளிகை சாமான் இதெல்லாம் வாங்கி வைக்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. 3 ரூபாய் இருக்கு, இதுவும் செலவாயிடுச்சுன்னா அப்புறம் உதவி செய்ய அந்த பாரதியார் கூட இல்லை. எங்க அப்பா கூட வீராப்பா சண்டை போட்டுட்டு வந்தேன், தனிச்சு வாழ்ந்து காட்டுறேன்னு. எப்படின்னா வாழலாம் நான் நினைச்சிருந்தேன்னா எப்படி இல்லாம வாழ்ந்திருக்கலாம். ஆனா இப்படித்தான் வாழணும்னு நினைச்சேன், அது முடியாது. இந்த நாட்டுல முடியாது. என்னை சுத்தி நடக்கிற போலித்தனத்தை என்னால முடியல. அதனால நிலையான ஒரு உத்தியோகத்துல என்னால் நிலைச்சு நிற்க முடியல. ஆனா எத்தனை நாள் தான் என்னால இப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? லட்சியங்கள் சோறு போடுறது இல்ல. பசி என்ன பலவீனமாக்கிடுமோன்னு பயமா இருக்கு. ஆனா ஒண்ணு, இந்த பசி என்ன பலி வாங்க நான் விட மாட்டேன். நானே அழிஞ்சு போனாலும் சரி, என்னோட கொள்கைகள் அழிஞ்சு போக நான் விட மாட்டேன்.
ஆனா பாவம், என்னோட அழிவுல நீ சம்பந்தப்பட வேணாம்னு நான் அன்னைக்கு ஒரு வேளையாவது சோறு போட முடியுங்கிற நம்பிக்கை பாரதியார் புஸ்தகத்தோட போயிடுச்சு. நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை நல்லா இரு. எப்பாவது நேரம் கிடைக்கும் போது இந்த பையன் நினைச்சு.